பள்ளி வாகனங்கள் கூட்டாய்வு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது மன்னம்பந்தல். இங்கு ஆண்டுதோறும் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளால் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அறுபத்தி ஐந்து பள்ளிகளில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு பள்ளி வாகனங்களில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பள்ளி வாகனங்களை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின், வட்டார போக்குவரத்து அலுவலர் கதிர்வேல், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் ராம்குமார் மற்றும் விஸ்வநாதன் ஆகியோர் கூட்டாய்வு செய்தனர். இதில் பதினான்கு வாகனங்களுக்கு தற்காலிக பதிவு நீக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக தீயணைப்புத்துறை மூலம் வாகன ஓட்டிகளுக்கு தீப்பிடித்தால் எப்படி அணைப்பது, காயமுற்றவர்களை எப்படி மீட்பது என்பது பற்றி செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டாய்வில் நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளி வாகன ஓட்டிகள் மற்றும் நடத்துனர்கள் கலந்து கொண்டனர்.
அழுத்துங்க. ஆ, அவ்வளவுதான் சார். ஆ, ஓகே. ஆமா, ஆ. இதான் சார் நெருப்பு அணைக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து எலக்ட்ரிக்கலுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சு மட்டும் தெரியல. மின்சார தீ விபத்து ஏற்பட்டாலும் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த எக்ஸ்டிங்யூஷரை பயன்படுத்திக்கலாம். இது வந்து அவருடைய உதரவிதானத்தை கரெக்டா யூஸ் பண்ணி பெல்ட் எப்படி உதரவிதானத்தை கரெக்டா யூஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஈக்குவலா வெயிட் உள்ளவங்க தான் ஷேக் பண்றாரு. கவனிச்சீங்களா? இப்ப என்ன அர்த்தம்னா, இங்க எங்க வேணா இவரை தூக்கிட்டு போலாம். இவர் வந்து எங்க வேணாலும் எவ்வளவு தூரம் வேணா தூக்கிட்டு போலாம். என்ன வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா கிராவிட்டி வேலை செய்யுது கரெக்டா. இங்க ஒரு நாற்பது கிலோ வேலை செய்யுது, இங்க ஒரு நாற்பது கிலோ வேலை செய்யுது. அப்ப இவருக்கு என்ன வெயிட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு தூரம் வேணா தூக்கிட்டு போலாம். யாராவது ஒருத்தர் ட்ரை பண்றீங்களா? யாரோ ஒருத்தர் வாங்க. ஃபயர் சர்வீஸ் ட்ரைன்டு பர்சன் வந்து ஒர்க் பண்றாங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டா ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. எல்லாமே பிராக்டிகல் இருந்தா மனிதன் கடவுள் கொடுத்ததுலயே இந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்பு தொடையில இருக்க எலும்பு ரொம்ப வலுவானது. நமக்கு ரொம்ப வலுவான எலும்பு. இதனுடைய எடை வந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் தாங்கும். பாருங்க, ஈஸியா தூக்கிட்டு போலாம். அவரை எவ்வளவு தூரம் வேணா டிராவல் பண்ணி ஈஸி ஈஸியா தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல நம்மள அவரை ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து இறக்கிடலாம். சரி சார், இவரை விட நல்ல வெயிட் இருக்காரு சார். அவர் வந்து ஒரு நூறு ஸ்ட்ரக்சர் இல்ல. என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட உள்ள சட்டையே அவங்க எடுக்கிறாங்க. என்ன பண்றாங்க, அவர் அடி போடு அடிப்பட்டவர் போச்சுட்டார். என்ன பண்றாங்க, நாலு கையை ஒன்னோட ஒண்ணு ஜாயின் பண்ணிருக்காங்க. நாலு கையை ஒன்னோட ஒண்ணு ஜாயின் பண்ணிருக்காங்க. புரிஞ்சு ஒன்னோட ஒண்ணு ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப நல்ல வெயிட்டான பர்சனை கூட ஒரு தூக்கலாம், ஈஸியா தூக்கிட்டு போகலாம். இப்ப தெரியுங்களா? அப்ப வந்து ஒருத்தரை வந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்றதுக்கு ஈஸியான மெத்தட்ஸ் இதெல்லாம், ஈஸியான வழிகள். சரி சார், அவர்கிட்ட உள்ள சட்டை தான், அவர்கிட்ட உள்ள பேண்ட் தான். இதே மாதிரி கூட ஒருத்தர் கடி இருக்கு, அவ்வளவுதான். பாருங்க, அடுத்து வந்து ஒரு டடியை போடுவோம். டடியை போடுறாங்க. அடுத்த வாங்க.
ஐயா, இப்போ லைட்டாக கை அசைங்களேன். னாக்கா இந்த தொண்டைக்கு பக்கத்துல இருக்கிற இந்த கரோட்டியல் பல்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பல்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா இருக்கிறதுலே இதுதான் பிரதான பல்ஸ். மூளைக்கு பக்கத்துல இருக்கிறதுனால நம்ம யாரை சேவ் பண்ண போறோம்னா மூளை.
சப்போஸ் இந்த வீடு இருந்தா இங்க இருந்தா தெரியுமா? மூணு இருபத்தி ஒன்று. எப்போ இதெல்லாம் எக்ஸ்பைரி எவ்வளோ நாளைக்கு? மூணு இருபத்தி ஒண்ணுங்க எக்ஸ்பைரி டூ இயர்ஸ். அப்போ இருபத்தி மூணுல முடிச்சது இல்லை. ஏங்க நான் சொல்லுங்களேன், பெரிய ஹோல் மாதிரி இருந்து அது வழியா தூக்க முடியும். அதுதான் பார்க்கணும். இதுக்கு மேல இது வரணும் இல்லையா? மேல நாங்க ஏன் இருக்காங்க எப்படி இல்லை.